இப்போ பேசக்கூடிய செய்தி என்ன கேட்டீங்கன்னா, குரு பெயர்ச்சி. இந்த மகர ராசினருக்கு இந்த வரக்கூடிய குரு பெயர்ச்சியுடைய முழு பலன் என்ன அப்படி என்றால், இந்த குரு ஆறாம் இடத்தில் மறையும் பொழுது இவர்களுக்கு சுப பலன் நடை. குரு தன்னுடைய சுயசாரத்தில் அங்கு பயணிக்கும் பொழுது அவர் இவருக்கு மூணு பன்னெண்டுக்குரிய பலனை கண்டிப்பாக அவர்கள் செய்வார்.
மகர ராசி அன்பர்கள் ஏழரை வருஷம் சனி பகவான் ஆட்டி எடுத்துட்டாரு, கஷ்டப்படுத்தி எடுத்துட்டாரு, வறுத்து எடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லலாம். இப்ப சனியே நிறைய நல்லது செய்ய போறாரு, சகாய சனியா இருந்து. அதுக்கும் மேல இந்த ஆறாம் பாவம் அப்படின்றது என்னன்னா ருண ரோக சத்ருஸ்தானம். ஆறாம் பாவத்துல குரு பகவான் போய் உட்கார்றதுனால ருண ரோக சத்ருஸ்தானத்துல ரோக குருவா வந்து உட்கார்றதுனால இந்த மாதிரி பெரிய பெனிஃபிட்ஸ் நிறைய நல்லது கண்டிப்பா நடக்கும். மேல ரோக குருவா இருந்து ஒரு பத்தாம் பாவத்தை பாக்குறாரு. பத்தாம் பாவம் அப்படின்றது தொழில் ஸ்தானங்க. நிறைய மகர ராசி அன்பர்கள் இந்த ஏழு நாட்டு சனியில தொழிலை விட்டு தூக்கப்பட்டீங்க.
இப்போ பேசக்கூடிய செய்தி என்ன கேட்டீங்கன்னா, குரு பெயர்ச்சி. இந்த மகர ராசினருக்கு இந்த வரக்கூடிய குரு பெயர்ச்சியுடைய முழு பலன் என்ன என்பதை பற்றிய ஒரு பதிவு. மகர ராசி அன்பர்களே, மே மாதம் பதினாலாம் தேதி வைகாசி முப்பத்தி ஒன்றாம் நாள் பின்னிரவு நடைபெறக்கூடிய குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் குரு வர இருக்கிறார். இந்த மகரத்துக்கு மூணு பன்னெண்டுக்குரியவர் குரு. பொதுவாக வந்து மகர ராசிக்கு வந்து குரு வந்து நன்மை செய்யப்பாட்டார் என்பது ஒரு தியரி. ஏன்னா குரு பகவான் மூணு பன்னெண்டுக்குரியவர். இந்த மகர லக்னமாக இருந்தாலும் மகர ராசினாக இருந்தாலும் அவர்களுக்கு குரு வந்து நன்மை செய்வதற்குரிய வாய்ப்பு மிக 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 அரிது. அப்படி என்றால் இந்த குரு ஆறாம் இடத்தில் மறையும் பொழுது இவர்களுக்கு சுப பலன் நடைபெறும் என்பது விதி. அப்ப இந்த குரு வந்து அஞ்சிலிருந்து ஆறுக்கு போன உடனே இவங்களுக்கு சுப பலன் நடக்கும். அஞ்சாம் இடத்துல குரு வந்து அவ்வளவு ஒன்றும் உங்களுக்கு செஞ்சிருக்க மாட்டார். ஏன்னா அஞ்சாம் இடம் குரு வந்து இவர்களுக்கு இவர்களை மகர ராசியினை பொறுத்தளவு குரு மறைய வேண்டும். மகர ராசியை பொறுத்தளவு குரு பகவான் வந்து அவர் வாங்கியிருக்க சாரநாதன்கள் மறைய வேண்டும். அப்படி மறையும் பொழுதுதான் அந்த குரு அவர்களுக்கு முழு பலனை செய்ய முடியும். அதாவது குறிப்பாக என்ன சொல்றேன் கேட்டீங்கன்னா, மகர ராசினருக்கு வந்து குரு வந்து செவ்வாசாரம் மிருகசீர செவ்வாசாரம் வாங்கி செல்லும் பொழுது அந்த செவ்வாய் பகவான் அந்த ராசிக்கு எட்டுலேயோ ஆறுலேயோ மூணுலேயோ அவர் மறைவு ஸ்தானத்தில் இருந்தால் இந்த குரு முழு பலனை அவர்களுக்கு தருவார்கள். அதே மாதிரி அந்த குரு பகவான் ராகு சாரத்தில் செல்லும் பொழுது அந்த ராகுவானவர் இவருடைய இவருடைய ஜாதகத்தில் அந்த காலகட்டத்தில் ஓராண்டில் அவர்களுக்கு மூணாம் இடமாகவோ இல்லை ஆறாம் இடமாகவோ எட்டாம் இடமாகவோ பன்னிரெண்டாம் இடமாகவோ அப்படி இருந்தால் அவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய காலமாக வந்து அமையும். அதே குரு தன்னுடைய சுயசாரத்தில் அங்கு பயணிக்கும் பொழுது அவர் இவருக்கு மூணு பன்னெண்டுக்குரிய பலனை கண்டிப்பாக அவர்கள் செய்வார். செய்யும் பொழுது அதில் நிறைய மாற்றங்கள் அவர் வாழ்க்கையில் ஏற்படும். இதுதான் உண்மை. எப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்ப இந்த குரு வந்து செவ்வாய் சாரத்தில் பயணிக்கும் பொழுது செவ்வாயினுடைய காரகன் யாருன்னு கேட்டீங்கன்னா அவர் நாலுக்குரியவரும் பதினொன்னுக்குரியவரும். நாலுக்குரிய பதினொன்னுக்குரியவர் வரும் பொழுது என்ன கேட்டீங்கன்னா உங்களுடைய இருப்பிடம், வீடு, வாசல், மண்மனையவன், தாயார் ஸ்தானம், தாயாருக்கு உடல்நிலை சுகக்குறைவு இருந்துச்சுன்னா அதை வந்து சரி பண்ணுவார். வீடு வாசல் மண்மனையில் ஏதாவது ரிப்பேர் இருந்தால் அதை சரி பண்ணுவார். சுகபோக ஸ்தானங்கள் இவையெல்லாம் சரி பண்ணக்கூடியவர். அவர் வந்து பதினொன்றாம் இட ஸ்தானமாகிய செவ்வாய் சாரம் இருக்கிற லாபத்தை தரக்கூடியவர், வருமானத்தை தரக்கூடியவர், தொழிலை தரக்கூடியவர். உங்களுக்கு இதெல்லாம் அதாவது இது எப்படி வரும்னு கேட்டீங்கன்னா, ஒரு பொருள் வந்து விற்பனை செய்ய முடியாமல் ஒருத்தர் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பொருளை அவர் வாங்கவே அந்த ஒருத்தர் வந்து ஒரு பொருள் வந்து நான் உதாரணத்துக்கு நான் ஒரு ஒரு விஷயம் சொல்கிறேன். ஒருத்தர் வந்து மொத்த வியாபாரம் பண்ணுறவர் ஏதோ துணிமணி வாங்கி வச்சுட்டாரு, இல்லை பழக்கடையாக வச்சிருக்கிறாரு, ஏதோ ஒரு தொழில் பண்ணுறாரு வச்சுக்கிறேன். அவர் வந்து பார்த்தீங்கன்னா துணிமணி வாங்கி வச்சு பெரிய டவல் கம்பெனி பெரிய பூரா டவல் துண்டாக வாங்கி வச்சிருக்கிறாரு. ஆனால் விற்கவே இல்லை. அவர் என்னென்னமோ பண்ணி பார்த்துன்னு கடைசி நேரம் எப்பா என்னால் விற்க முடியல, ஒன்றும் செய்ய முடியல, இந்தா நான் வந்து நான் எனக்கு வேலை இருக்குது, விட்டுட்டு போகணும், இதை ஏதாவது நீ போட்டு எடுத்து ஏதாவது ஒன்று பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அவர் நண்பர் இதை உங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டு அவர் போகிறார். வச்சுட்டு நீ ஏதாவது கொடுத்த காசை கொடுப்பா, நீ வந்த வரைக்கும் சரின்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த இது வந்து அஞ்சு ரூபாய் எனக்கு எனக்கு வந்து ஒரு டவல் வந்து பத்து ரூபாய்க்கு விற்கணும், அதுக்கு மேலே என்ன வேணால் விற்றுக்காது, ஒன்று சமத்து எனக்கு பத்து ரூபா பொருள் கொடுத்துருக்கேன்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. அவர் விலகுன மறுநாள் மறுதினா ஒருத்தர் வராரு, எனக்கு இந்த டவல் பூரா மொத்தமாக வேணும். அவருக்கு நெருக்கடி உச்சம், போய் ஹோல்சேலாக வாங்கக்கூடிய டைம் அவருக்கு கிடையாது. ஒரு டவலை நான் நூறுரூவாய்க்கு வாங்கிக்கிறேன்றார் அவர். அப்போ உங்கள் கைக்கு வந்த உடனே அந்த துணி நூறுரூவாய்க்கு விற்பனை செய்யும் பொழுது தொண்ணூறு ரூபா வருவாய் உங்களுக்கு கிடைக்கும். கொடுத்தவருக்கு பத்து ரூபா தான் நீங்கள் கொடுக்க போறீங்க. ஆனால் தொண்ணூறுரூவா உங்களுக்கு வந்து பெரிய லெவலில் ஒரு வருவாய் ஈட்டு தரும் சொல்லாம பார்த்தீங்களா. ஒரு பொருள் இன்னொருத்தர் இருக்கும் பொழுது விற்பனையாகாத அந்த பொருள் உங்களிடம் வந்தவுடன் விற்பனையாகி வெகுமான வெகு பலன் கிடைக்க வேண்டிய காலம், வெகுமதியாக வருமானம் கிடைக்க வேண்டிய காலம்தான் இந்த குரு பெயர்ச்சியினுடைய காலம்.
மகர ராசி அன்பர்கள் ஏழரை வருஷம் சனி பகவான் ஆட்டி எடுத்துட்டாரு, கஷ்டப்படுத்தி எடுத்துட்டாரு, வறுத்து எடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லலாம். இப்போ சனியே நிறைய நல்லது செய்ய போறாரு, சகாய சனியா இருந்து அதுக்கும் மேல குருவும் வந்து பாருங்க நிறைய நல்லது செய்ய போறார். எப்படி அப்படின்னா குரு பகவான் ஆறாம் பாவத்துல போய் உட்கார்றாரு. இது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ரோக குரு அப்படின்னு சொல்லுவாங்க. ரோக குரு இந்த ஆறாம் பாவம் அப்படின்றது என்னன்னா ருண ரோக சத்ருஸ்தானம். ஆறாம் பாவத்துல குரு பகவான் போய் உட்கார்னால மகர ராசி அன்பர்கள் உங்களுக்கு இருந்த கடன் பிரச்சனைகளை தீர்த்து வைப்பாரு. நிறைய வந்து பாருங்க இந்த ஏழு நாட்டு சனியில எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் நிறைய மகரத்துக்கு வந்துச்சு.
தசை நல்லா இருந்தவங்க பெருமளவு எஸ்கேப் ஆனாங்க. தசையும் நல்லா இல்லாதவங்க, கூட புத்தியும் நல்லா இல்லாதவங்க நூறு பர்சன்ட் சாலிடா டார்கெட் பண்ணப்பட்டாங்க சனி பகவானால. உங்க ராசியாதிபனே தான் இருந்தாலும் நான் தயவு தாட்சணம்லாம் பார்க்க மாட்டேன், நான் கெடுக்கணும்னு இருந்தால் சாலிடாக எள்ளளவும் குறையாம கெடுப்பேன். இதுதான் சனி பகவான். அதனால தான் அவனை நீதிமான் அப்படின்னு சொன்னாங்க. ஆக அவன் ஏற்படுத்தி விட்டுட்டு போன ப பிரச்சனைகளையும் பஞ்சாயத்துகளையும் இப்போ வந்து நீங்கள் ஓவர்டேக் பண்ணுவீங்க. எப்படி அவனே அதை வந்து ஓவர்டேக் பண்ண போறான் சகாய சனியா வந்து. அதுக்கும் மேலே குரு பகவான் ரோக குருவா இருக்கிறதுனால கடன் பிரச்சனைகள், அந்த ஏழரை நாட்டு சனியில வந்த நிறைய கடன் பிரச்சனைகளை இந்த ஒரு வருஷத்துல நீங்க தீர்ப்பீங்க. புரியுதுங்களா? அதுக்கப்புறம் ஹெல்த் இஷ்யூஸ் நிறைய வந்துச்சு பார்த்தீங்களா? எலும்பு சார்ந்த பிரச்சனைகள், டிஸ்க் ப்ரொலாப்ஸ், டிஸ்க் பல்ஜு, கால் அடிபட்டது, ராடு வச்சது, ஆக்சிடென்ட் ஆனது, க்ரீப்பர் வச்சு நடந்தது, இந்த இது வச்சு நடந்தது, இந்த மாதிரி நிறைய சார்ட் ஆஃப் காம்ப்ளிகேஷன்ஸ், ஒருத்தவங்களை பிடிச்சி நடந்தது, கட்டை வச்சு நடந்தது, இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் அதுலேருந்து நாங்கள் வளர் வரலைங்க, முழுசும் வெளியே வெளியே வந்துருவீங்க. இந்த ஒரு வருஷம் முதல்ல எப்படி இருந்தீங்க அதே மாதிரி வந்துருவீங்க, அதை விட இன்னும் சூப்பராக வந்துருவீங்க அப்படின்னு சொல்லலாம். எதிரிகள், நான் ஒண்ணுமே பண்ணல, தேவையில்லாம எனக்கு எங்கெங்கிருந்து எதிரி முளைச்சானே தெரிலங்க, என்னை வச்சு செஞ்சானுங்க எல்லாம், அவனுங்க எல்லாம் காணாம போயிடுவாங்க. ஆக குரு ருண ரோக சத்ருஸ்தானத்துல ரோக குருவா வந்து உட்காரதுனால இந்த மாதிரி பெரிய பெனிஃபிட்ஸ் நிறைய நல்லது கண்டிப்பா நடக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் அவரோட பார்வை இரண்டாம் பாவம் தன குடும்ப வாக்குஸ்தானத்துல குரு பகவான் வந்து உட்கார்றாருங்க. அவரு நல்ல தனப்பிராப்தி, திடீர் தனப்பிராப்தி, திடீர் அதிர்ஷ்டம், கையில காசு நல்லா நடமாடுறது ஏற்படுத்துவார். சொல்வாக்கு செல்வாக்கு அதிகப்படுத்துவார். குடும்பத்துல ஏழரை நாட்டு சனியில நிறைய பஞ்சாயத்துகள் இருந்துச்சு பார்த்தீங்களா? நிறைய குளறுபடிகள், நிறைய குழப்பங்கள், நிறைய வந்து சமுதாயத்துல குடும்பத்தினால அசிங்கம், அவமானம் இதெல்லாம் இருந்துச்சு. நம்ம குடும்பம் நம்ம கண்ட்ரோல்லையே இல்லை, என்னவோ நம்ம வந்து பேருக்கு ஃபேமிலி அப்படின்னு இருக்கிறோம், வெளியே சொல்ல முடியாத எத்தனையோ பிரச்சனைகள், சொன்னா நம்மளுக்கு வந்து இன்னும் அசிங்கம் தான் அப்படின்னு எத்தனை மகர ராசி அன்பர்கள் கஷ்டப்பட்டீங்க. அதெல்லாம் காணாம போயிடுங்க. காரணம் என்னன்னா குருனோட பார்வை ரெண்டாம் பாவத்து உழுது. அப்ப தனம், காசு, பணம், வசதி, செல்வாக்கு, சொல்வாக்கு எல்லாமே இருக்கும். குடும்பத்துல ஒரு நிம்மதி அப்படின்றது புயலுக்கு பின் அமைதி அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? அந்த மாதிரி ஒரு அமைதியான காலகட்டம் அப்படின்னு சொல்ல இந்த ஒரு வருஷ காலகட்டமும் கவலைப்பட வேண்டாம். அதுக்கும் மேல ரோக குருவா இருந்து ஒரு பத்தாம் பாவத்தை பாக்குறார். பத்தாம் பாவம் அப்படின்றது தொழில் ஸ்தானங்க. நிறைய மகர ராசி அன்பர்கள் இந்த ஏழு நாட்டு சனியில தொழிலை விட்டு தூக்கப்பட்டீங்க. தொழில் வந்து நல்லா ஓடிட்டு இருந்த தொழில் திடீர்னு ஜீரோ ஆச்சு. தொழிலில் ஏகப்பட்ட குழப்பங்கள் இருந்தாலும் நாங்கள் எதையோ ஒன்றத்தை நடத்திட்டு இருக்கோம் எப்படின்னு இருக்கோம். உங்களுக்கு தொழிலில் கண்டிப்பாக வந்து பாருங்க, இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் காணாம போயிடும். தொழிலை விட்டு தூக்கப்பட்டீங்க, அது ஒரு நல்லது தான். புதுசாக ஒரு தொழில் அப்படின்றது அமையும். தொழிலை இழுத்து மூடிட்டோங்க, நான் புதுசாக ஒரு தொழில் தொடங்க போறேன், வேலையை விட்டு எங்களை தூக்குனாங்க பார்த்தீங்களா, அதை விட ஒரு பெட்டர் கம்பெனி எனக்கு வேலை கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய காலகட்டங்க. ஆக மொத்தம் வந்து பாருங்க, தொழில் சார்ந்த ஒரு மேன்மை, ஒரு முன்னேற்றம், தொழில் சார்ந்த சந்தோஷம் எல்லாமே சாலிடா கிடைக்குங்க. கவலைப்பட வேண்டாம்.
அடுத்தவன் பொருளை விற்று ஆதாயம் தேடணும். இதுதான் எப்படின்னு கேட்டால், இந்த ரியல் எஸ்டேட் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த ஒரு அட்வான்ஸை போட்டு ரேட்டை போட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. உனக்கு உங்களுக்கு உடனே பையர் வந்துடுவாங்க, நீங்கள் விற்று போடலாம். அவனால விற்கவே முடியாது, வாங்குறதுக்கு ஆளே வர மாட்டாங்க. நீங்கள் ஒரு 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 பத்து லட்ச ரூபா சொத்தை ஒரு ஆயிரம் ரூபா அட்வான்ஸை போட்டு பத்து லட்ச ரூபா சொத்து வந்து ஆயிரம் ரூபா பேசி முடியிருந்தீங்கன்னா, நீங்கள் கைக்கு வந்த உடனே அந்த பத்து லட்ச ரூபா நாற்பது லட்ச ரூபாய்க்கு விற்கும். உடனே பையர் வருவாங்க.
அது வரைக்கும் வரமாட்டேன். இதுதாங்க இந்த ஒரு வருஷ காலகட்டம் பொற்காலம். அதாவது இன்னொருத்தருடைய சொத்துக்களையும் இன்னொருத்தருடைய தொழிலையும் நீங்கள் ஏற்றி நடத்தி அதன் மூலம் ஆதாயத்தை பெற்று அவர்களுக்கு சேர வேண்டியதை கொடுத்துவிட்டு மீதியை நீங்கள் பலன் பெற்றுக் கொள்வது இந்த குரு பெயர்ச்சி. அப்படிப்பட்ட குரு பெயர்ச்சிங்க. கொஞ்சம் அறிவார்ந்து சிந்திச்சிங்கன்னா இதை நீங்கள் மிகப்பெரிய வெற்றியை பெறலாம். ஏன்னா குரு ராகு சாரத்தில் வர்றாரு, ராகு கும்பத்தில் இருக்கிறாரு, கும்பத்தோட சனியோட ரா கும்பத்தில் இருக்கிறாரு. கும்பத்தில் ராகு வந்த உடனே ரெண்டாம் இடத்து சில வரப்போறாரு. அப்போ திடீர் திடீர் திடீர்னு நீ எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க, இது எல்லாமே நடக்கும். என்னடா நம்ம விட்டுட்டோமேன்னு பின்னாடி நீங்கள் வந்து வருத்தப்படக்கூடாது. எனவே இந்த காலகட்டம் குறிப்பாக ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, இந்த கமிஷன் ஏஜென்சி பண்ணுறவங்க, தொழில் பண்ணுறவங்க, இது எல்லாத்துக்குமே நல்ல ஒரு பொற்காலங்க இந்த காலம். நீங்கள் சரியாக நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி பெறலாம். இடமாற்றம், ஊர் மாற்றம் அப்படி வரும் பொழுது அதன் மூலம் வரக்கூடிய ஆதாயங்களும் உங்களுக்கு சேர்த்து கிடைக்க வேண்டிய காலகட்டம் இந்த காலகட்டம். பொதுவாக வந்து இந்த விவசாய பூமி, தானியங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த தானியங்களை, பருப்பு வகைகள், தானியங்கள்லாம் வந்து பல மடங்கு விலை ஏறக்கூடியது. இந்த உளுந்துலாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக விலை போயிடும் இந்த வருஷம். அப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த உளுந்து பயிர் செய்கிறவங்கெல்லாம் வந்து உளுந்து நீங்கள் வாங்கி வச்சுட்டீங்கன்னா குரு ராகு வந்து கும்பத்துக்கு வந்த உடனே உளுந்தோட விலை அபரீதமாக போயிடும். அப்போ ப ஒரு ஒரு கிலோ வந்து ஐம்பது ரூபா இருக்கக்கூடிய ஒரு கிலோ உளுந்து வந்து எண்ப மூணு மடங்கு நூற்றம்பது ரூபா இரநூறுவாய்க்கு போயிடும், நாலு மடங்கு ஏறி போயிடும். அப்போ இதெல்லாம் தானியத்தினுடைய பொருளாதார வளர்ச்சியை கொடுக்க வேண்டிய காலகட்டம். விவசாயிகளுக்கு ஒரு நல்ல ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். தானியங்கள் பண்ண விவசாயிகளுக்கெல்லாம் ஒரு பொற்காலம். மகர ராசியில விவசாயிகளுக்கெல்லாம் வந்து நீங்கள் போடக்கூடிய விளை பொருள்கள்லாம் வந்து நல்ல விலைக்கு விற்கும், விற்பனையாகும். இதெல்லாம் நடக்கக்கூடிய காலம் இந்த காலம். நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள், வெற்றி பெறுங்கள். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா நீங்கள் குடுக்கல் வாங்கல் பண்ணியிருந்தீங்கன்னா யாருக்காவது கடன் வாங்கி கடன் கொடுத்தீங்கன்னா மாட்டிக்கிடுவீங்க. அதுதான் ரொம்ப சிக்கல். கடன் வாங்கி கடன் கொடுக்குற வேலைக்கே நீங்கள் போகாதீங்க. கடன் வாங்கி கடன் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த பணம் வரவே வராது. அந்த கடனை நீங்கள் தான் அடைக்கிற மாதிரி வரும். எனவே கடன் வாங்கி கடன் கொடுக்க வேண்டிய வேலை போனால் இன்னொருத்தருக்காக ஜாமீன் போட்டாலும் அந்த கடனை நீங்கள் தான் அடைக்கிற மாதிரி வரும். ஜாமீனும் போடக்கூடாது. ஜாமீன் போட்டு அப்போ கோர்ட்டில் போய் நின்னீங்கன்னா நீங்களே உங்களை கட்ட அவன் பணம் வாங்கி கொடுத்தவர் இவர் தான். ஏன்னா அப்போ நீங்கள் தான் உங்கள் சொத்தை விற்று கடன் அடைக்கிற மாதிரி சூழ்நிலை வந்து நிற்கும். நண்பருக்காக ஜாமீன் போட போய் அவர் வந்து அவுட்ஸ்டாண்டிங் ஆகி அவர் பட்ட கடனை நீங்கள் அடைப்பதற்காக உங்கள் சொத்துக்களை இழக்க வேண்டிய காலமாக வரும். எனவே கொஞ்சம் கவனமாக இருந்து நீங்கள் இந்த குரு பெயர்ச்சியினுடைய முழு பலனை சுப பலனாக மாற்றி உங்கள் வாழ்வில் வெற்றி பெறுங்கள், வெற்றி பெறுங்கள், வெற்றி பெறுங்கள். நீங்கள் இந்த ஆண்டு வர ஆலயம் திருவிடைக்கழி என்ற முருகனுடைய ஆலயம், திருவிடைக்கழி முருகன் ஆலயம் திருக்கடையூர் பக்கத்தில் இருக்கு. அங்கு சென்று வணங்கி வாருங்கள். உங்கள் வாழ்வு வளம் பெறும், நலம் பெறும். வாழ்க வளமுடன்.
யோக குருவா இருந்து ஒரு பன்னெண்டாம் பாவத்தை பார்க்குறார். பன்னெண்டாம் பாவம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா அயன சயன போஜனஸ்தானம் மோட்ச விரயஸ்தானம் அப்படிம்பாங்க. அப்ப இந்த ஏழரை வருஷத்துல வந்து பாருங்க, நிறைய நாள் நல்லா தூங்கவே இல்லை, நிறைய நாள் நல்லா சாப்பிடவே இல்லை. சாப்பிடணும்னு நினைச்சா கூட சாப்பாடு வாயில வைக்கும்போது தொண்டை அடைச்சிச்சு. அந்த அளவுக்கு எனக்கு கஷ்டம் இருந்துச்சு. எனக்கு சாப்பாட்டுல பெருசா நாட்டம் கூட இல்லை. மூணு நேரத்துக்கு ரெண்டு நேரம் தான் சாப்பிட்டேன். அவ்வளோ என்னை சனி வச்சு செஞ்சார் நிறைய பேர். அது வந்து நான் முன்னமே சொன்ன மாதிரி தசாநாதன் மட்டமா இருந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, தசாநாதன் நல்லா இருந்தவங்க தப்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆக அந்த மாதிரி இருக்கக்கூடிய இருந்த ஒரு காலகட்டம்லாம் மாறி இந்த ஒரு வருஷம் நல்லா சாப்பிடுவீங்க. படுத்த தூக்கமே வரலைங்க, எதுக்கு வாழறோம்னு யோசிச்சோம். படுத்த அடுத்த க்ஷணம் தூங்குவீங்க. புரியுதுங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு கம்ஃபர்ட் ஜோன் அப்படின்றது வரும். நிறைய மகர ராசி அன்பர்கள் வந்து பாருங்க, வீடு வாங்குவீங்க, கார் வாங்குவீங்க, பிள்ளைங்களை ஃபாரின் அனுப்பிச்சு படிக்க வைக்கிறது, பிள்ளைங்களுக்கு வந்து பாருங்க ஒரு திருமணம், நகை வாங்குறது, ஒரு கிரகப்பிரவேசம், ஏதோ ஒரு சுப நிகழ்ச்சி நடத்துறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். பொதுவாக வந்து பாருங்க, மகரத்துக்கே ஒரு ஜென்ரலான ஒரு விஷயம் வந்து யூஸ்டு ப்ராப்பர்ட்டிஸ் வாங்கக்கூடிய ஒரு பிராப்தம் அப்படின்றது வரும். அந்த யூஸ்டு ப்ராப்பர்ட்டிஸ்னால் செகண்ட் ஹேண்ட் ஃப்ளாட்ஸு, வீடு, புதுசாக ஃப்ளாட்டு, வீடு, புதுசாக கம்பெனி தொடங்குறது, ஒரு புது தொழில் ஆரம்பிக்கிறது. ஆல்ரெடி தொழில் இருக்குங்க, அது ஓகே, எனக்கு தசை நல்லா இருந்துச்சு, ஓரளவுக்கு ஓடிச்சு. புதுசாக வந்து பாருங்க அதுக்கு ஃப்ரான்சைஸ் எடுக்கிறது, ஃபாரினுக்கு ட்ரேட் பண்ணுறது, எக்ஸ்போர்ட் பண்ணுறது, இப்படி நிறைய இம்ப்ரூவ்மெண்ட்ஸ், நிறைய முன்னேற்றம், நிறைய மேன்மை, நிறைய வந்து பார்த்தீங்கன்னா நல்ல விஷயம் மகரத்துக்கு சாலிடாக நடக்குங்க. தசை நல்லா இருக்கா அப்படின்னு பார்த்துக்கோங்க. அதே மாதிரி சுய ஜாதகத்தில் குரு நல்லா இருக்கா அதையும் பார்த்துக்கோங்க. ஏன்னா நாங்கள் சொல்கிறது கோச்சார பலன் இல்லைங்களா, இதையும் நம்ம ரெண்டு இரண்டுத்தையும் கண்டிப்பாக பார்த்துக்கணும். சரிங்க, இது எல்லாமே நல்லா இருக்கு நீங்கள் சொல்லிட்டீங்க, எங்களுக்கு ஏதாவது வழிபாடு சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே வந்து பாருங்க, மகரம் ராசியாதிபனே சனி பகவான் தான். மகரம் எப்பயுமே ஹானஸ்டாக இருங்க, அதுவே உங்கள் வாழ்க்கையில பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். ஏன்னா சனியினோட ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிஸ் மகரமாக இருந்தாலும் சரி, கும்பமாக இருந்தாலும் சரி, they should be honest always. ஹானஸ்டாக இருக்கீங்க அப்படின்னாலே நீங்கள் வாழ்க்கையில மேன் மேலே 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 போயிட்டே இருப்பீங்க, மென்மேலும் உயர்வீங்க அப்படின்றது அர்த்தம். ஆக ஃபர்ஸ்ட் அது வச்சுக்கோங்க. ரெண்டாவது சிவ வழிபாடு பண்ணலாம். ஏன்னா சனிக்கு வந்து பாருங்க ஈசன் தான் கடவுள், ஈசனை ரொம்ப பிடிக்கும், அவன் நிறைஞ்ச சிவபக்தன். சிவ வழிபாடு பண்ணலாம். இல்லைன்னா சனியே வழிபாடு பண்ணுங்க. சனி சாலிசா அப்படின்னு ஒரு மந்திரம் இருக்குங்க, அதை சனிக்கிழமை தோறும் பாராயணம் பண்ணுங்க. இல்லைன்னா டெய்லி கூட பாராயணம் பண்ணலாம். இது வந்து பாருங்க மகரம் உங்களை மேன்மையை நோக்கி அழைச்சி செல்லும் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை.